இன்றைக்கி வந்து கத்திரி வத்தல் எப்படி செய்கிறது பார்க்கலாம். தூரமா கத்திரிக்காய் இது பாருங்களேன். இப்போ இந்த கத்திரிக்காய் வந்து ரெண்டு கிலோ வாங்கிமா அதை மொதல் நாளே அறுத்து கொஞ்சம் ஒரு நாள் வெயிலில் காய வச்சு வச்சுருக்கோம்மா. அப்புறம் அதுக்கான இது வரும் இந்த ஒரு உப்பு, மஞ்சத்தூள். இப்போம்மா இந்த கத்திரிக்காய் என்ன செய்ய, ஒரு நாள் கா வெட்டி காய வச்சிட்டோம்லம்மா, இதை போட்டுக்கிறோம் பாருங்க. போட்டு இந்த பாருங்க தண்ணி ஊற்றி கழுவிடணுமா. கழுவி இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பில் இதுங்கணுமா. இந்த பாருங்க, இது கழுவிடலாம். சும்மா லேசாக கழுவினா போதும். ஏற்கனவே கழுவிட்டு தாம்மா அரிஞ்சு வச்சுருக்கோம். ஏற்கனவே இங்கே பாருங்களேன், ஏற்கனவே இந்த கத்திரிக்காயை கழுவிட்டு தான் அரிஞ்சோம். திரும்ப காய வச்சுட்டு ஒரு லைட்டாக ஒரு கழுவு கழுவி இந்த பாருங்க. இப்போ இந்த அடுப்பில் ஒரு அஞ்சு நிமிஷம் இழுத்து காய போட்ட வேலை தாம்மா இதுக்கு. இதுதான் இது வருமா. இதில் இப்போ போட்டுட்டேன்னா இதை போட்டுட்டு கொஞ்சம் உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கணுமா, கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. அப்புறம் மஞ்சள் பொடி இருக்குல்ல, கொஞ்சம் போட்டுக்கோங்க. இந்த எலுமிச்சம்பழம் நான் இறக்கையில் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, கொஞ்சோண்டு ஒரு வெந்நீர் வெந்நீர் ஏ ஏற்கனவே வச்சுருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க, ரொம்ப வேண்டாம். இந்த ஒரு இவ்வளோ தண்ணி போகிறோம். சும்மா ஒரு ஆவி வந்தோடனே நம்ம இருக்கணும். இந்த தாம்பாளத்தை போட்டு மூடிடலாமா. வச்சு காட்டுறேம்மா. இதோ நான் ஒரு நிமி ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது. இந்த பாருங்க, இப்படி குலுக்கிவிட்டு குலுக்கிவிட்டு இது பண்ணுங்கள். இந்த பாருங்க எடுத்து ஊற்ற போகிறேன், அவ்வளோதான். பாருங்க, வடிகட்டிட்டு இது கெட்டு போகாமல் இருக்குமா. இந்த கொஞ்சம் இருந்துட்டு இதில் எங்கே பாருங்க எலுமிச்சம்பழம் ஒரு இது. ஏன்னு கேட்டிங்கன்னா இது கெட்டு போகாது கொள்ளாதுமா. கொஞ்சம் புழிஞ்சு விட்டு ஒரு குலுக்கு குலுக்கிங்க. சில பேர் இப்போ இது பண்ணுவாங்க, புளி கூட ஊற்றுவாங்க. ரெடி ஆயிடுச்சுமா. இந்த ஒரு இருங்க இவருங்க எப்படியே நாலு நாளைக்கு இதை காய வைங்க. நல்லா காய வச்சு இன்னொரு தாம்பழத்தையும் போட்டு காட்டுறேன். நீங்கள் வந்து இந்த வரேன் நாராயணா, இந்த வரேன் இருங்க.
இது வந்து நம்ம புளிக்குழம்புக்கு, சாம்பாருக்கு எல்லாம் காய் எல்லாருக்கும் போட்டுக்கலாம். இதோ கத்திரி வத்தல் ரெடி ஆயிடுச்சு. இந்த அடுத்தது பாருங்கள், மா வத்தல் சொல்கிறேன் உங்களுக்கு. அடுத்தது மாங்காய் வத்தல் பாருங்கள். இந்த பாருமா, இது ரெடி ஆயிடுச்சு. அதை பாருங்கள், கத்திரிக்காய் பாருங்கள், கழுவி அரிஞ்சு காய போட்டு அதை பாருங்கள் எல்லாம் மஞ்சத்தூள் நமக்கு கொஞ்சோண்டு இதுவும் போட்டிருக்கோம். நல்லா காஞ்சோன்னே நம்ம என்ன செய்யலாம், நாராயணா நீங்கள் வந்து புளிக்குழம்பு வைக்கலாம். இதை பாருங்க, சாம்பார் வைக்கலாம், புளிக்குழம்பு வைக்கலாம், சாம்பார் வைக்கலாம். அந்த மாவத்தல் இதோட போட்டு சாப்பிட்டு பாருங்கள். அடுத்தது பாருங்கள், சொல்கிறேன். இந்த பாருங்க மாவத்தல் பாருங்கள், மாங்காய் இந்த பாருங்க, ஒரு இதே மாதிரி மாங்காய் வாங்கி இதை கட் பண்ணி போட்டிருக்கேம்மா. இங்கே பாருங்க, கட் பண்ணி துண்டு துண்டாக போட்டிருக்கேன். இது ஒரு நாள் கத்திரி வத்தல் காய வச்சாமல் இது ஒரு நாள் காய வச்சுருக்கேன். இந்த இதை கழுவிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இந்த இதை கழுவுறேன். ஒரு தண்ணி ஊற்றிக்கங்க, போதும் கொஞ்சோண்டு. அது மாதிரி ஒரு ஆள் சொல்லி ஆ பாருங்க, இதை கழுவுறேன் பாருமா. கழுவிட்டு உங்களுக்கு இந்த கொஞ்சோண்டு இங்கே பாருங்க, இதில் கொஞ்சமாக வெந்நீர் இங்கே பாருங்க ஊற்றி வச்சுருக்கேன் பாருங்க. இந்த காட்டுறேன், இங்கே பாருங்க வெந்நீர் கொஞ்சம். இது ஒரு ஆவிதாம்மா வேக வைக்கணும், ரொம்ப வேக விடக்கூடாதும்மா. அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்குமா. அது வாசம் வேறு ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்க, கழுவிட்டோம்ல பாருங்கள் எவ்வளோ தண்ணி அசடாக வருது பார்த்தீங்களா, குப்பையாக. சும்மா நிறையெல்லாம் தண்ணி ஊற்றக்கூடாதும்மா. சும்மா இந்த பாருங்க, இதில் ஒரு இது ஊற்றிக்கங்க, ரொம்பலாம் ஊற்றக்கூடாது, குழஞ்சி போயிடும். அப்புறம் இந்த பாருங்க, அதுக்கும் கொஞ்சம் இங்கே பாருங்களேன் உப்பு லை, ஏன்னா பூச்சி வைக்காது கொள்ளாது, அது வசதாம்மா. அதுக்கு மஞ்சள் பொடி. இந்த பாருங்க, வே வேக வேக இப்படி குலுக்கி விடுங்க. இந்த பார்த்தீங்களா, இப்படி குலுக்கி விட்டுருணுமா, பார்த்தீங்களா, குலுக்கிறோம். இங்கே பாருங்க, குலுக்கி விடணும். இந்த ஒரே நிமிஷம் தான், ரொம்ப வேகப்படாது. சும்மா வெந்நீரில் போட்டு ஒரு ஒரே நிமிஷம் இந்த மூடி வச்சிடுறேன். ம் எடுத்து காட்டிட வேண்டியது. பாருங்க, நான் ரொம்ப வேக விடக்கூடாதுமா. இந்த ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் உங்களுக்கு. சும்மா ஒரு நெத்தாட்டம் ஒரு ஆள் இங்கே பாருங்க, லேசாக வந்து போகிறோம். இதை திரும்ப நம்ம வடிகட்டிக்கிறோம். வடிகட்டி நாராயணா இந்த இதோ இந்த தட்டில் எல்லாம் காய போடுறோம். இதுக்கு இதெல்லாம் கா காயட்டுமா, நல்லா காயணுமா, நாலஞ்சு நாள் நல்லா காய விடுங்க. ஒன்றும் இல்லை, காய விட்டு டப்பாவில் கொட்டி வச்சுக்கலாம். அடுத்தது இங்கே பாருமா, இந்த பாருங்க வெண்டைக்காய் அப்படியே காட்டிடு. இந்த வெண்டைக்காய் இருக்குல்லம்மா, இந்த பாருங்க அரிஞ்சு வச்சுருக்கேன். இந்த வர வெண்டைக்காய் எடுத்துருங்க. அம்மா இன்னைக்கு பாருங்களேன், நம்ம வெண்டைக்காய் வத்தல் செய்வது எப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாருங்க நாராயணா நாராயணா, இந்த பாருங்க வெண்டைக்காய் வாங்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இதை கழுவிட்டு ஒரு துணியில் நல்லா தொடச்சிட்டு மொதல் நாளே நீங்கள் என்ன செய்றீங்க, இதோ நாராயணா இந்த பாருங்க அரிஞ்சு, இந்த பாருங்க இப்படி அரிஞ்சு மொதல் நாளே காய வச்சு வச்சுக்கணும். இது வந்து நம்ம எண்ணெயில் பொரித்து சாப்பிட்றது தான். அதெல்லாம் குழம்புக்குள்ள ஐட்டம். இது எண்ணெயில் கா இதுன்னுட்டு அதை என்ன செய்கிறாங்க பாருங்களேன், காய வச்சிட்டோமா. இதை ஒரு நைட்டில் இந்த பாருங்க தயிர் ஊற்றுறோம். இதுக்கு இந்த பாருங்க உப்பு சேர்க்குறோம். சேர்த்துட்டு இந்த வெண்டைக்காயை அதில் போட்டு என்ன செய்கிறோம், இந்த பாருங்க அமுக்கி வச்சிடறோம். அமுக்கி நைட்டே அமுக்கி வச்சிடணுமா. நைட்டில் அமுக்கி வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா வந்து இதாகும். நைட்டு அமு அமுக்கி வச்சுட்டு என்னங்கன்னா இந்த பாருங்க இந்த மாதிரி ஆகிடும் ஊறி. இதை எடுத்து அடுத்த நாள் காலையில் நம்ம என்ன செய்கிறோம், இங்கே பாருங்க காய வைக்கிறோம். இதுவும் எல்லாமே ஒரு வாரம் நல்லா காய வைங்க. நாலு நல்லா வெயில் அடிச்சா ஒரு நாலு நாள் மூணு நாள் போகிறோம். இல்லையா காய வச்சு ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா இது வந்து எண்ணெயில் ஊற்றி வறுத்து சாப்பிட்றதுமா. இந்த வரேன் சொல்கிறேன் பாருங்க. இந்த பாருங்க இந்த ரெண்டு தட்லையும் போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. அது ஊறட்டும், அதை அதான் ஊறுறது எப்படிங்கிறத காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிருமா. பிள்ளைகளுக்கு எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்கம்மா. இங்கே பாருங்க இது வெண்டைக்காத்தல். நம்மம்மா என்னென்னு செய்யணும்னு கேட்டிங்கன்னா இது நாராயணா இருங்க போட்டு வைக்கலாம். கத்திரி வத்தல் இந்த வத்தெல்லாம் புளிக்குழம்பு போட்டு வைக்கலாம். அதோட மாங்காய் வத்தலும் போட்டு வைக்கலாம். நீங்கள் சாம்பாருக்கும் வைக்கலாம், புளிக்குழம்பு வைக்கலாம். ஜுரம் வந்துச்சுன்னா காய்ச்சல் வந்துச்சுன்னா இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்லாமா. அப்புறம் மழை நாளையில் செஞ்சு சாப்பிட்லாம். இது காய் கிடைக்காதப்ப செஞ்சு சாப்பிட்லாம். இதை எண்ணெயை ஊற்றி வறுத்து செஞ்சு சாப்பிட்லாம். இதில் எல்லாத்துக்குமே சத்து இருக்குது. நமக்கு எப்போதும் வீட்டில் காய் ரெடியாக இருக்குது. எப்போனாலும் எதுனாலும் செஞ்சுக்கலாம். பாருங்கள், சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.